Seetha's pages. இன்றைக்கி February fourth, world cancer day. நான் பேச போகிறேன் கேன்சரை பற்றி அப்படின்னு ஒன்று தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணி போகாதீங்க. இந்த வீடியோ வந்து கேன்சரை பற்றி தான். இது கேன்சர் அவேர்னஸ் தான். பட் வந்து இது கட்டாயமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். இது நெருப்பு அப்படின்னு சொன்னால் நம்ம வாய் சுட்டுடாது இல்லையா? அந்த மாதிரி இது உங்களுக்கு இல்லைன்னாலும் கூட இருக்கிறவங்களுக்கோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ யாருக்கு கேன்சர்னாலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒம்பது பேரில் ஒருத்தருக்கு கேன்சர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பெண்களுக்கு வந்து மார்பக புற்றுநோய் அதிகமாக வருது. அதே மாதிரி ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா லங் கேன்சர் அதிகமாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது யூஎஸில் தான் பார்த்திங்கன்னா நிறைய க்யூர் ஆகிறவங்க எந்த ஊரில் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸில் தான் சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஊரில் வந்து சதவிகிதம் குறைவாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவேர்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். கேன்சர்னாலே இறந்துடுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இழந்துடுறாங்க. நான் இதில் சொல்ல வர்றது என்னென்னா, கேன்சர் அப்படின்றது யாருக்கெல்லாம் வரலாம், என்ன சிம்டம்ஸ் உங்களுக்கு அது கேன்சர்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, ப்ளஸ் வந்து என்ன மாதிரி டெஸ்டெல்லாம் பண்ணால் அது கேன்சரானு கன்ஃபார்ம் ஆக முடியும், எப்படி ட்ரீட்மெண்ட் அப்படின்ற விஷயங்கள் தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ முதல்ல வந்து நான் சொல்லணுன்னா சிம்டம்ஸ் அப்படின்னா நோ your பாடி அப்படின்றது தான். ஃபஸ்ட்டு உங்கள் உடம்பு வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்கள் உடம்புல வர மாற்றங்கள் சின்ன மாற்றமாக இருந்தால் கூட அது நீங்கள் சந்தேகப்படணும் அப்படின்றது தான் கேன்சரில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் நான் சொல்கிறதுக்கு யார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, எனக்கு வந்து டூ தௌசண்ட் லெவனில் பிரெஸ்ட் கேன்சர் கண்டுபிடிக்கப்பட்டது. ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ். நானாக சஸ்பெக்ட் பண்ணி போய் நானாக டெஸ்ட் எடுத்து கண்டுபிடிச்சிக்கிட்டேன். கண்டுபிடிச்சி அது க்யூரும் பண்ணிக்கிட்டேன். க்யூர் பண்ணி இவ்வளோ வருஷம் நான் போயிட்டுருக்கேன். ஸோ இதனால் நான் எப்படி எதிர்கொண்டேன் அப்படின்றதையும் நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். இதை நான் ஒரு புத்தகமாக எழுதியிருக்கேன். அது பப்ளிஷ் ஆன டைமில் வந்து நிறைய பேர் என்னை தொடர்பு கொண்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் எல்லாருக்கும் தைரியமும் கொடுத்தேன், எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு சொன்னேன். ஸோ இப்போவும் இதை பார்க்குறவங்களுக்கு அந்த தைரியத்தை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். உங்கள் பாடியில் ஏற்படுற மாற்றங்கள் என்ன மாற்றங்கள் அப்படின்னு சொன்னால், பிரெஸ்ட் கேன்சர்னு சொன்னீங்கன்னா அந்த சைஸ் வந்து வித்தியாசப்படும். கொஞ்சம் உள்ளே குழி மாதிரி இருக்கும், கொஞ்சம் இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும், அப்படியே சுண்டி இழுக்கிற மாதிரி ஒரு வலி இருக்கும். இதுதான். அதே மாதிரி உங்களுக்கு நெக்குலேயோ எங்கேயாவது ஒரு கட்டி தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு ரொம்ப நாளாக அப்படின்னு சொன்னால் அந்த கட்டிகளையும் பார்க்கணும். அதே மாதிரி ஒரு ஸ்கின் கேன்சர் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு மச்சம் இருக்குது அப்படின்னா அந்த மச்சம் வந்து பெருசாகும் சைஸில், அது ஒரு அடையாளம். அதே மாதிரி உடம்புல எங்கே வேணால் இன்னும் புதுசாக மச்சங்கள் தோன்றும். அப்படி தோன்றினாலும் அது வந்து தோலுக்கு தோலில் வர கேன்சர் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஃபெட்டிகாக இருக்குது, ரொம்ப பசியே இல்லை, உடம்பு இளைக்குது அப்படின்னாலும் நீங்கள் சந்தேகப்படணும். அதே மாதிரி மூச்சு இறைக்குது, நிறைய பேருக்கு வீசிங் இருக்கும். அதுலேயுமே வந்து என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தும் உங்களுக்கு ரொம்ப கட்டுப்படுத்த முடியாமல் ஒரு வீசிங் இருக்குது, அப்படி மூச்சு விட முடியல அப்படின்னா நம்ம லங் கேன்சர் டெஸ்ட் பண்ணணும். வயிற்று வலி, உங்களுக்கு புதுசாக அந்த மாதிரி இல்லாத ஒரு வயிற்று வலி திடீர்னு வருது அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் சந்தேகப்படலாம். ஏன்னா வயிற்றில் எங்கே வேணும்னா இருக்கலாம், கோலோரெக்டல் இருக்கலாம், ப்ளஸ் இன்டெஸ்டைனல் கேன்சர். இதெல்லாம் வந்து இந்த வயிற்று வலி வரும்பொழுது ரொம்ப தாங்க முடியாத ஒரு வலி இருந்ததுன்னா இது நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். பேங்க்ரியாட்டிக் இருந்தாலும் கண்டுபிடிச்சிக்கலாம். யூரின்லேயோ ஸ்டூல்ஸ்லேயோ ரத்தம் போகுது அப்படின்னாலும் நீங்கள் சந்தேகப்ப சந்தேகப்படணும். அதே மாதிரி வாந்தி எடுக்கும் பொழுது ரத்தம் வந்தாலும் சந்தேகப்படணும். வெஜைனல் மெனோபாஸ் வந்துட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஒரு ப்ளீடிங் மாதிரி இருந்ததுன்னா அவங்களும் சந்தேகப்படணும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பொழுது நீங்கள் டாக்டர்கிட்ட போய் பார்க்கலாம். சொல்யூஷன்னு சொன்னீங்கன்னா இது எப்படி சொல்யூஷன்? ஏர்லி டிடெக்ஷன், சீக்கிரமாக நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இது க்யூர் பண்ணுறது ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்கிறாங்க. இது யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் புகையிலை, மது இதெல்லாம் ரொம்ப உபயோகப்படுத்துகிறவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க கூட இருக்கிற புகை எடுக்கும் பொழுது, புகையிலை புகையை விடும் பொழுது கூட யாரெல்லாம் சுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கும் அந்த ரிஸ்க் ரொம்ப இருக்குது. உங்கள் பரம்பரையில் ரத்த சொந்தத்தில் யாருக்காவது கேன்சர்ஸ் இருந்தது அப்படின்னு சொன்னால், ஒரு ரெண்டு பேரோ மூணு பேரோ அந்த மாதிரி ரத்த சொந்தத்தில், டைரக்ட் சொந்தத்தில் இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் சந்தேகப்படணும். ஃபுட் ஹேபிட்ஸ் ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். இந்த ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றவங்களுக்கு இதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹெல்த்தி டயட் நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஹெல்த்தி டயட் அப்படின்னு கேட்கும்போது நிறைய டாக்டர் சொல்கிறது வந்து உங்கள் பாட்டி தாத்தாலாம் என்ன சாப்பிட்டுட்டு இருந்தாங்களோ அதுதான் ஹெல்த்தி டயட்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பசங்க அந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்க. பட் அந்த பொருட்களை வச்சு நம்ம மாடர்னாக ஏதாவது செய்து கொடுக்கணும் அப்படின்றது தான். அதே மாதிரி கெமிக்கல் ஃப்ரீயாக இருக்கிறது இல்லை. இப்போ நிறைய கெமிக்கல் கலந்து வர்றதுனாலேயே நமக்கு அந்த மாதிரி வியாதிகள் வருது அப்படின்றது இன்னொரு காரணம். அதே மாதிரி ஒபிசிட்டி, நமக்கு ஓவர் வெயிட் இருக்கிறது ஒரு காரணம். நல்ல எக்ஸசைஸ் இல்லாத இருக்கிறது ஒரு காரணம். தாய்மார்களாக இருந்தால் அவங்க வந்து சரியாக பால் ஊட்டாமல் போயிருந்தால் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பேருக்கு இருக்க கேன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா breast cancer, lung cancer, cervical cancer, colorectal, இதுதான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா பிளட் டெஸ்ட் பிளட் டெஸ்ட்டில் வந்து சிபிசின்ற ஒரு டோட்டல் கவுண்ட் எடுத்தாங்கன்னா அது ஃபாலோ அப்க்கு ரொம்ப யூஸ் ஆகும். அதில் வந்து பிளட்டுனால் கண்டுபிடிக்கக்கூடியது ப்ராஸ்ட்ரேட் கண்டுபிடிக்கலாம்னு சொல்லுவாங்க, சர்வைக்கல் கண்டுபிடிக்கலாம்னு சொல்லுவாங்க, பேங்க்ரியாட்டிக் கண்டுபிடிக்கலாம்னு சொல்லுவாங்க. இது மாதிரி சில கேன்சர் மட்டும்தான் பிளட்டில் கண்டுபிடிக்க முடியும். மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு X-ray, ultrasound, M R I, P E T C T, இந்த மாதிரி டெஸ்ட்டில் அவங்க கண்டுபிடிப்பாங்க. ஸோ இது நீங்கள் எதாக இருந்தாலும் எந்த சந்தேகம் உங்களுக்கு ரொம்ப வலுப்படுதோ அப்போ நீங்கள் டாக்டரை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்டரே சஜஸ்ட் பண்ணுவார். ஆங்காலஜிஸ்ட்டு போனோம்னா ஆங்காலஜிஸ்ட் போனீங்கன்னா அவங்க வந்து என்ன டெஸ்ட்டுன்றதை எடுத்து அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. கடைசியாக பயாப்சி பண்ணி அவங்க வந்து இருக்கா இல்லையான்றது கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு வேளை இது கன்ஃபார்ம் ஆச்சுன்னா அவங்க வந்து அடுத்தது சர்ஜரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா கீமோதெரப்பி அண்டு சில சமயங்களில் கீமோதெரப்பி ரேடியேஷன் ரெண்டும் கொடுப்பாங்க. சில பேருக்கு ஒன்லி ரேடியேஷன், சில பேருக்கு ஒன்லி கீமோதெரப்பி அந்த மாதிரியும் கொடுக்கறது உண்டு. இம்யூனோதெரப்பி கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி பல விதமான ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்து உங்களை சரியாக்குவாங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னு சொன்னால், இதில் வந்து நான் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் இதில் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, ட்ரீட்மெண்ட் டாக்டர் கொடுக்கறது வந்து ஒரு ஐம்பது சதவிகிதம் டாக்டருடைய ட்ரீட்மெண்ட் தான். அடுத்த ஐம்பது சதவீதம் நம்முடைய நம்பிக்கை அப்படின்றது நான் உறுதியாக நம்புகிறேன். எந்த இது நான் கேன்சருக்குன்னு சொல்லலை, எந்த உடல் உபாதை எந்த மாதிரி வந்தாலுமே நம்முடைய நம்பிக்கை தான் நம்மளை காப்பாற்றும் நிறைய அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேன்சர் மட்டுமே இல்லை, ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வருது, டயபெட்டிக் வருது, ஹை பிளட் ப்ரெஷர் வருது, எல்லாமே வந்து கில்லர் டிசீஸ் தான். கேன்சர் மட்டுமே ஒரு உயிர் போகக்கூடிய ஒரு நோய் அப்படின்ற மாதிரி, சரியே பண்ண முடியாத ஒரு நோயின்ற மாதிரி ரொம்ப நம்பப்பட வச்சுட்டாங்க எல்லாரும். நம் அதை மாதிரியே காமிச்சு சினிமாலேயும் பார்த்தீங்கன்னா கேன்சர்னால் அடுத்தது செத்து போயிடுவான்ற மாதிரி இப்படியே காமிச்சு கேன்சர்னாலே வந்து ஒரு பயம் உருவாக்கிட இங்கே உருவாக்கிடுச்சு. அந்த பயம் நிச்சயமாக போக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் உங்களுக்குன்னா, இது வந்து லைஃப்பில் எவ்வளோ ஹர்டில்ஸ் பார்க்குறோம், இதை வந்து ஒரு கேம் மாதிரி நினச்சிக்கணும் நம்ம அப்படின்றது தான் என்னுடைய கான்செப்ட். நான் அப்படி தான் எடுத்துக்கிட்டேன். இது ஒரு கேம். ஒரு கேமில் நீங்கள் நிறைய ஹர்டில்ஸ் வரும், நீங்கள் வந்து தோத்தே போயிடுவீங்கன்னு நினைப்பீங்க. சில சமயங்களில் ரொம்ப கஷ்டங்கள் இருக்கும். எல்லா ஹர்டில்ஸையும் தாண்டி நீங்கள் வந்து நம்பிக்கையோடு போனீங்கன்னா நிச்சயமாக ஈஸியாக நீங்கள் வின் பண்ணலாம் அப்படின்றது தான் என்னுடைய கான்செப்ட். ஸோ இதில் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கீமோதெரப்பி கொடுக்கும்போது தலைமுடி விழும். அதுக்கு நம்ம ஒன்றும் பெருசாக பயப்பட வேண்டியதில்லை. தலைமுடி போகிறது நம்ம எத்தனையோ கடவுளுக்காக நேர்த்தி கடன் கொடுக்குறவங்களும் இருக்காங்க, வேறு பல காரணங்களுக்காக தலைமுடி எடுக்கிறவங்க இருக்காங்க. ஸோ அதுக்காக நம்ம அதுக்கு மாற்று வழிகள் இருக்குது, என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய பேர் இந்த கீமோதெரப்பிக்கு பயந்துக்கிட்டு வேணாம், நான் ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் சாப்பிட்றேன் அதை சாப்பிட்றேன்னு நினச்சிட்டு இது கொஞ்சம் அது கொஞ்சம்னு போட்டு கலந்து கடைசியில் குழப்பிடுறாங்க. நம்பிக்கையாக ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாரோ அதே மாதிரி நடந்துக்கிட்டிங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு க்யூர் ஆகும் அப்படின்றது நானே ஒரு சாட்சியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன்.
நீங்கள் வந்து கூட உங்கள் கூட ட்ரீட்மெண்ட்டுக்கு யாரை கூட்டிகிட்டு போகிறீங்களோ ஒரு நல்ல ஹியூமரஸ் பர்சனாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு அழுத்தம் வேண்டாம், அழுத்தம் இல்லாத இருக்கணும். நீங்களும் வந்து உங்களை மனசை லைட்டாக வச்சுக்கோங்க. கண்டதெல்லாம் போட்டு நினச்சி ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க. நல்ல காமெடி படங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச ரீடிங், லைட் ரீடிங் படிங்க. நல்ல மியூசிக் கேளுங்க. இதெல்லாம் பண்ணி உங்களை வந்து நீங்கள் ஒரு சின்ன ஒரு நிமிஷம் கூட சிந்திக்காதீங்க. நமக்கு நோய் நல்லாகுமா அப்படின்ற பயங்கள்லாம் வேண்டியதில்லை. நல்லா ட்ரீட் பண்ணிங்கன்னா நல்லபடியாக ஆகும். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்ததுன்னா கடவுள்கிட்ட விட்டுடுங்க. கடவுள் நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாதவராக இருந்தீங்கன்னா உங்களை நீங்கள் நம்புங்க. இவ்வளோ போராட்டத்தை நான் ஃபேஸ் பண்ணுறேன், நான் கட்டாயமாக வெளியில் வருவேன் அப்படின்னு நம்புங்க. அவ்வளோதான். உங்களுக்கு நம்பிக்கை மட்டும்தான். டாக்டர் ஐம்பது பர்சன்ட் அவர் உங்களுக்கு ட்ரீட் பண்ணுறாருன்னா ஐம்பது பர்சன்ட் உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சிங்கன்னா ஈஸியாக நீங்கள் வெளியில் வரலாம். அதே மாதிரி இங்கே ஒரு சின்ன விஷயம் சொல்லணுன்னா, உங்களுக்கு நல்லா ஆகிட்ட பிறகு டாக்டர் வந்து திருப்பி ஒரு ஃபாலோ அப் பண்ண சொல்லுவாங்க. ஃபாலோ அப் வந்து மறக்காத செய்யணும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு தடவை ஒரு கேன்சர் வந்ததுன்னா அடுத்த வாட்டி ஒரு வேளை வந்தால் அதே இடத்துல வரணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சில பேருக்கு அதே இடத்துல வரலாம், சில பேருக்கு வேறையாக கூட வரலாம். ஸோ ஃபார் இன்ஸ்டன்ஸ் இப்போ எனக்கு ஒரு பிரெஸ்ட் கேன்சர் வந்தது அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு பத்து வருஷம் கழித்து எனக்கு திருப்பி ஏதோ ஒரு பெயின் வருது, எங்கேயோ ஒரு பெயின் வருது, வயிற்றுல ஒரு கன் கான்ஸ்டண்ட்டாக பெயின் வருதுன்னா சந்தேகப்பட்டு போய் பார்க்கணும். ஏன்னா அது வந்து இன்டெஸ்டைனலாவோ வேறு ஏதோ ஒரு கேன்சர் கூட வரலாம், அதே இடத்துல வரணுன்ற அவசியம் இல்லை. அது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதுதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி நோ your பாடி. உங்கள் உடம்புல எந்த ஒரு சேஞ்ச் இருந்தாலும் டாக்டர்கிட்ட போயிடுங்க. இது வந்து பயம் கிடையாது, ஒரு முன் எச்சரிக்கை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ பத்து வருஷம் ஆயிடுச்சு நல்லா ஆயிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டாம இதெல்லாமும் நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்கள் ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கணும். நல்ல ப கலராக கலர் கலராக இருக்கிற பழங்கள், கலர் கலராக இருக்கிற காய்கள், இதை வந்து கண்டினியூஸாக சாப்பிடுங்க. ஜங்க் ஃபுட் ரொம்ப அவாய்ட் பண்ணுங்கள். லைஃப் ஸ்டைலை வந்து நல்லா வச்சுக்கிட்டு நல்லா சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக சந்தோஷமாக லீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த வியாதியுமே திருப்பியும் வராது. Not only cancer, எந்த வியாதியுமே வராது. அந்த அளவுக்கு நீங்கள் ஹெல்த்தியாக நம்மளை வச்சுக்கணும் அப்படின்றது தான். ஸோ இவ்வளவு தான் கேன்சர். இதை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. இது கூடயே இன்னொன்று சொல்லணும்னா, இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் நிறைய இன்சூரன்ஸ் வச்சுருக்குறாங்க. கேன்சர்னும் போதே இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, பெண்கள் வந்து ரொம்ப பயப்படுவாங்க. தனக்கு ஏதாவது ஒன்றுன்னா ஐயோ நமக்காக இவ்வளோ செலவு பண்ண வேண்டியிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் இருப்பாங்க. ஸோ அது வந்து நீங்கள் கூட இருக்கிறவங்க தான் கவனித்து கொஞ்சம் அவங்கள ட்ரீட் பண்ணணும் அப்படின்றது சொல்லிக்கிறேன். அதே மாதிரி மற்றவங்களுக்குமே இந்த ரெண்டு இன்சூரன்ஸ் இருந்தாலும் கூட நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட்டாக ஒரு இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. ஏன்னா பெரும்பாலும் இந்த ரூபாயை பார்த்து தான் பயந்துடுறாங்க. அது இன்னுமே எல்லாரும் ரெக்வஸ்ட் வச்சுட்ருக்காங்க ஸ்டே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு, இதனுடைய மருந்துகள்லாம் விலையை குறைக்கணும்னு. அவங்களும் குறைச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்னும் ரொம்ப குறைக்க வேண்டியது இருக்குது அப்படின்றது நானும் சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. அதே மாதிரி நீங்கள் அந்த பயம் கூடாதுன்றதுக்காக நீங்கள் நல்லா வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக ட்ரீட்மெண்ட் ஆகிட்டு நீங்கள் வெளியில் வரலாம். ஸோ இவ்வளவு தான் கேன்சர். இதை பார்த்து பயப்படாதீங்க, தைரியமாக எதிர்கொள்ளுங்க. ஒரு நல்ல ஹெல்தி லைஃப் எல்லாரும் வாழலாம். நன்றி, வணக்கம்.